ஏய், இப்போ நான் போகிற இடம் பெரிய இடம், சீரியஸாக இருக்கணும்.
சரிண்ணே. சரிண்ணே. ஓகேண்ணே.
பொருள் கொண்டு வந்திருக்கீல்ல?
கொண்டு வந்திருக்கேண்ணே.
ம், அதான்டா உன்னை நான் வச்சிருக்க கூட. வா போகலாம்.
சரிண்ணே.
சார் சரிங்க சார், சரிங்க சார், நான் பார்த்துக்கிறேங்க சார், நான் இருக்கேங்க சார். சார் சார் யாரோ வர மாதிரி இருக்குங்க சார்.
டேய், அன்னைக்கு பார்த்த கூட பெரிய இடம்டா, பலுக்க மாட்டு போல் இருக்கு.
டேய்
ஏனே
ஏண்டா எப்பேற்பட்ட இடத்துக்கு வந்திருக்கோம், நீ வாட்டுக்கு அசால்ட்டா சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்க.
ஆ ஆமா, அவனை பேசக்கூடாது.
ஆ, மாட்டினா என்ன ஆகுது?
ம் ஆமா.
இப்படித்தான் அன்னைக்கு ஒரு தடவை லைட் சுவிட்சை போடுறேன்னு சொல்லி காலிக்குள்ள அமுத்து போட்டேன்.
ஆ ஆ ஐயோ, அப்புறம்
நல்ல வேளை அந்த செக்யூரிட்டி என்னை பார்க்கல, என் டேலண்டை வச்சு தப்பிச்சு வந்துட்டேன்.
ஆ அதானே. ஆமா.
எப்படியாவது இந்த வீட்டில் பல்கா அடிச்சு வாழ்க்கையிலேயே செட்டில் ஆயிடா.
ஆ ஆ ஆயிரணுமாண்ணே.
வாரு வண்டி வாரு.
ஆ
டேய், ஒரு உண்மையை சொல்றேன் கேட்டுக்கடா. சில டாக்டருங்க எல்லாரும் நோயாளியா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ஆ
அதே சில வக்கீலுங்க எல்லாரும் பிரச்சனையா இருப்பாங்க எதிர்பார்ப்பாங்க.
ம் ஆ ஆ
எல்லாரும் அதே நம்ம போலீஸ் இவன் திருடனா அவன் திருடனா அவன் திருடனான்னு பார்த்துட்டு இருப்பாங்களா.
ஆ ம் ஆ
நாம மட்டும் தான்டா பெருமைப்பட்டுக்கணும்.
ஆ எப்படிண்ணே? ம்
நம்ம தான் எல்லாரும் வசதியா இருக்கணும், நிம்மதியா தூங்கணும் அப்படின்னு நினைப்பேன்டா.
ஆ அதனால தான் பேர் திருடன்னு வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க.
என்ன சொல்ற?
திருன்னு மரியாதையை அவர் கூப்பிடுறாங்கல்ல,
ஏய் ஏய் சூப்பரா சூப்பரா, நல்லாடா நல்லாடா.
உங்க ஆசீர்வாதானே.
ஏய் நில்லுங்கடா, ஆறா ரெண்டு பேரும் வாடா. ஏய் வாங்கடா ரெண்டு பேரும் இதெல்லாம். ஏய் வாங்கடாங்கிற.
ஐயா அடிச்சிடாதீங்க ஐயா, எனக்கு கூட தெரியும் இவர் தாங்க தலை தலைவர்.
ஏய் நான் பிடிச்சி பிடிச்சி விட்ற?
நீங்க சொல்ல முடியும்.
உண்மையா?
அடிச்சு விட்டாங்க நமக்கு.
வச்சிருக்க
ஐயா அண்ணே, இது மயக்கமா இருந்துருந்தேன், மாத்தி சிண்டு பாட்டு எடுத்து வந்துட்டானே. இதுக்கு இதை அடிச்சு பார்க்கணுமே, அடிக்க முடியலண்ணே.
அடி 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 அடிச்சுட்டாலும் ஐயோ ஐயோ வழி மாதிரி வந்துட்டேங்க ஐயா.
வழி மாதிரி வந்துட்டீங்களா? வழி மாதிரி என்ன வீட்டுக்குள்ள வருவீங்களாடா?
ஆமாய்யா,
வாட்ச்மேன் நினைச்சீங்களாடா? எக்ஸ் மிலிட்ரி மேன்டா.
தலைவரோட வச்சுக்கோங்க.
ஏய் நீதான் தலைவரா?
ஐயோ, பிடிச்சு எடுத்துட்டான். ஐயோ, இவன் தலை தலை சொல்லி இப்படி தலையோட மாட்டி விட்டு போயிட்டான். இவன் தான் நான் மிஷினு கூட்ட கரும்பு மாதிரி பிரிஞ்சு எடுத்துட்டான், பிரிஞ்சுட்டான். ஆனா இவன் ரொம்ப டீசென்டியா, ரொம்ப டீசென்ட். சட்டையை மடிச்சு கையில கொடுத்துட்டு அடிக்கிறான். எம்மாடி என்னத்த சொல்ல. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மைடா, ஒரு வீட்டுல கூட தெரியல. ஆனா அடி மட்டும் ஏகப்பட்ட இடத்துல வாங்கிட்டோம். அடி வாங்கியே செலவு பண்ணி செலவு பண்ணி ஓஞ்சு போயிடணும். இனி உழைச்சு சம்பாதிப்பட்டா எவன் கூட சேரக்கூடாது. ஐயோ தாங்காதுடா அந்த உடம்பு தாங்காது. அண்ணா இந்த கிளம்பிட்டேன், இந்த கிளம்பிட்டேன். ஐயோ.